அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பைபிள்ல பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா, திருடப்பட்ட தேவர்களின் உருவங்களை தேடுதல் அப்படிங்கிற தலைப்புல பார்க்க போறோம். ஸோ நான் நேற்று சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு முழுசா வந்து விளக்கத்தை மட்டுமே தான் கொடுக்க போறேன் இனிமேல். ஏன் அப்படின்னா இதை வேகமா முடிக்கணும், முடிச்சுட்டு அடுத்தடுத்து புத்தகங்களுக்கு போகணும்ல. சரி வாங்க புத்தகத்துக்குள்ள போகலாம். இப்போ மறுநாள் காலையில நம்ம லாபான் இருக்கார்ல, அவர் வந்து எக்கோபக்கை வந்து பிடிச்சிடறாப்புல. பிடிச்சிட்டு என்னன்னா இவர் மலை மேல இருக்காரு எக்கோபக்கு, இவர் கீழே கூடாரம் போயிட்டு இருந்தார் நைட்டு. ஸோ வந்து இவர் மறுநாள் காலையில கரெக்டாக போய் பிடிச்சிட்டு, டேய் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு வந்து எனக்கு என்னன்னு கிளம்புற, ஒரு வார்த்தை கூட சொல்லல. அது மட்டும் இல்ல, நீ என்ன ஏதோ போர்ல வந்து பொண்ணுங்களை வந்துட்டு தூக்கிட்டு போற மாதிரி நீ பாட்டுக்கு என் பொண்ணை வந்து கூட்டு போற. ஆக்சுவலி நான் வந்து லாபான் வந்து அவங்க அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் சரியா கவனிக்காம விட்டேங்க. அவர் வந்து அப்பா, ஓகேவா, அவங்களோட பொண்ணை தான் இவர் வந்து கட்டியிருக்காரு. இப்போ என்ன மேட்டர் அப்படின்னா, இந்த லாபான் இருக்காருல, அவர் கேட்கிறாப்புல, இப்படி வந்து பொண்ணுங்களை தூக்கிட்டு வந்த மாதிரி தூக்கிட்டு வந்திருக்க, எனக்கு என்னன்னு சொல்லாமலாம் ஓடி வந்திருக்க, நீ அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை சொல்லியிருந்த அப்படின்னா நான் வந்து உனக்கு ஒரு விருந்து வச்சு உன்னை நல்லா சென்ட் ஆஃப் பண்ணியிருப்பேன், நல்ல ஒரு கிராண்டான ஒரு இது வச்சு சென்ட் ஆஃப் பார்ட்டி மாதிரி ஒன்று வச்சு ரெடி பண்ணி அனுப்பியிருப்பேன் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஆமா, அட்லீஸ்ட் என் பேர குழந்தைகளுக்கு வந்து நான் கடைசியா ஒரு முத்தம் கொடுத்துருப்பேன், என் மகளுக்கு வந்து நல்ல வார்த்தையை சொல்லி வழி அனுப்பிச்சு வச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், நீ வர்றதுன்னா என்னுடைய பொண்ணுங்களை கூட்டு வந்த எல்லாத்தையும் வந்த ரைட்டு, ஆனா ஏன் எங்களுடைய தேவர்கள் சிலையை வந்து நீ தூக்கிட்டு வந்த, திருடிட்டு வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது தேவர் சிலைங்கிறாரே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாப்ல. இப்ப இவருக்கு சந்தேகம் வந்துச்சுல, சரின்னு சொல்லிட்டு நம்ம எக்கோப் என்ன பண்றாரு அப்படின்னா, இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட சொல்லாம வந்ததுக்கு காரணம் என்னன்னா, எனக்கு ஒரு பயம். ஏன் அப்படின்னா நீங்க வந்து என் பொண்டாட்டி என் குழந்தைங்க எல்லாத்தையும் பிரிச்சு உங்க கூடயே வச்சுக்குவீங்க, என்னைய மட்டும் தான் தனியா அனுப்புவீங்கன்னு நினைச்சேன். அந்த ஒரு பயத்தினால தான் நான் உங்ககிட்ட சொல்லாம வந்தேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஆனா நீங்க சொன்ன மாதிரி உங்க சாமி சிலையெல்லாம் நான் எந்த தூக்கிட்டு வரல. அப்படி ஒரு வேளை எனக்கு தெரியாம என் குடும்பத்தாரோ இல்லை என்னை சார்ந்த யாராவது அதை திருடிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள உங்க கண்ணு முன்னாடியே நான் கொன்னு போடுறேன், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாப்ல. இதுல என்ன ஒரு கூத்துனா, இந்த சிலை யார் எடுத்துட்டு வந்திருப்பாங்க அப்படின்னா ரக்கோல், அதாவது இவருடைய இரண்டாவது மனைவி இருக்காங்கல்ல, அவங்க தான் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. என்னடா தேவர்கள் சிலைன்றாங்களே என்னன்னு பார்த்தா அவங்க அப்பா இருக்கார்ல, அவர் வந்து கும்பிடுற அந்த சாமியோட சிலையை வந்து இவங்க திருடிட்டு வந்திருப்பாங்க. இது வந்து நம்ம எக்கோபுக்கு தெரியாது. சரின்னு சொல்லிட்டு இதை கேட்ட நம்மளுடைய லாபான் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் தேடி போறாப்புல நேரடியா, சரி வா தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடாரத்துக்குள்ள எல்லா கூடாரத்துக்குள்ளேயும் தேடுறாப்புல. அந்த நேரத்துல லோயோல் இருக்காங்கல்ல, அவங்களோட கூடாரத்துக்குள்ள போய் தேடி பாக்குறாப்புல. அங்க பார்த்தா ரெண்டே ரெண்டு அடிமை பெண்கள் மட்டும் தான் இருக்காங்க, வேற எதுவுமே இல்ல. அவரும் தேடி பாக்குறாரு, பட் ஒன்னும் கிடைக்கல. அந்த நேரத்துல டக்குன்னு சரி இங்க எதுவும் கிடைக்கல, மூத்தவதுல இளையவ கூடாரத்துக்கு போவோம் அப்படின்ட்டு நம்ம ரக்கோல் கூடாரத்துக்கு போறாங்க. ஆக்சுவலி இந்த ரக்கோல் தான் வந்துட்டு அந்த சிலையை எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் வர்றதுக்கு முன்னாடி இந்த ரக்கோல் வந்துட்டு அந்த குதிரை உட்கார்றதுக்காக ஒரு இது இருக்கும், அதுக்கு கீழே வந்து அதை போட்டு துணியெல்லாம் போட்டு மறைச்சு ஒரு செட்டப் பண்ணி அது மேலே இவங்க உட்காந்துக்கிறாங்க.
ஸோ அந்த நேரத்தில் இவர் வந்து அந்த கூடாரத்தில் தேடும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஆல்மோஸ்ட் தேடிக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் கேட்குறாரு, என்னம்மா உட்காந்துருக்க எந்திரிமா அப்படின்னா, இங்க பாருங்கப்பா, என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் எந்திரிக்க முடியாது, இன்னைக்கு வந்து எனக்கு பீரியட்ஸ் டைமிங், எனக்கு ரொம்ப ஸ்டொமக் பெயினாக இருக்கு, அதனால நிற்க முடியாம தான் நான் உட்காந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவரும் சரி ஓகே இருந்துட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு தேடி பார்த்துட்டு வெளியே வராரு. வெளியே வந்தா இப்ப அவர் தேடி வந்த அந்த சிலை இல்லை. இப்ப மருமகனுக்கு என்ன பதில் சொல்றது? அவர்கிட்ட தானே சொல்லிட்டு வந்திருக்காரு இவர் இந்த மாதிரி சரின்னு சொல்லிட்டு அவரும் போறாப்புல. போனோடனே அவர் கேட்கிறாப்புல, நம்ம யாரு எக்கோப் கேட்கிறாரு, நான் இப்ப என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு நீ என்னைய துரத்திட்டு வந்து பிடிக்கிற, சொல்லு பார்ப்போம். என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நீ டெஸ்ட் பண்ணி பார்த்து எல்லாத்தையும் போய் தேடுறேன்னு சொல்லி எல்லா கூடாரத்துலையும் போய் தேடி பார்த்துட்ட, எதுவுமே கிடைக்கல. உனக்கு உண்டான பொருள் ஏதாவது இருக்கா உள்ள? இல்ல. உனக்கு சொந்தமானது எதுவுமே இல்ல. சரி இப்ப நீ சொன்ன மாதிரி அப்படி இருந்தா கூட எடுத்து வை, நான் அதுக்கான தண்டனையை கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துட்டு வந்தவங்களுக்கு. ஆனா உன்னால எடுத்து வைக்கவே முடியல. ஏன்னா அந்த மாதிரி எந்த பொருளும் யாரும் எடுத்துட்டு வரல. நீ மனுஷனா இருந்திருந்தா கொஞ்சமாவது எனக்கு கருணை காட்டியிருப்ப. ஏன்னா உனக்கு ஒரு 20 வருஷமா நான் உனக்காக உழைச்சிருக்கேன். நான் இருக்கிறப்ப உன்கிட்ட ஒரு ஆட்டுக்குட்டி கூட காணாம போனதில்லை, எந்த ஆட்டுக்குட்டி செத்ததில்லை, எதையும் வந்து நல்லா பாதுகாப்பா பார்த்திருக்கேன், மந்தையை அவ்வளோ சூப்பரா வந்து வச்சிருந்திருக்கேன். என்னைக்காவது வந்து நான் உன்கிட்ட ஏதாவது ஆட்டுக்குட்டி தொலைஞ்சு போச்சு இல்லை அதாச்சு இதாச்சு ஏதாவது சொல்லியிருக்கேன்னா, எப்பயாவது ஒரு தடவை ஏதாவது காட்டு பண்ணியோ இல்லை ஏதாவது அடிச்சா கூட, புளியோ சிறுத்தை ஏதாவது அடிச்சா கூட அதையும் என் மேலேயே போட்டுக்கிட்டு அதுக்கான பணத்தையும் நான் கொடுத்துருக்கேன், அது தெரியுமா? அது மட்டும் இல்லை, நீ ஒழுங்கா எனக்கு சம்பளம் கொடுத்துருக்கியா? ஒரு பைசா உருப்படியா சம்பளம் கொடுத்ததுல 20 வருஷம் என்னோட உழைப்பை மட்டுமே உறிஞ்சிருக்கேன். அதுல ஒரு 14 வருஷம் என்ன பண்ண நீ? உன்னோட இளைய பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் ஆசைப்பட்டேன். ஆனா நீ என்ன பண்ண, என்னை ஏமாத்தி 14 வருஷம் வேலையை வாங்கிட்டு உன்னோட மூத்த பொண்ணை கட்டி வச்சிட்ட. சரி இதுதான் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரலான்னு பார்த்தா அப்பையும் இன்னொரு 14 வருஷம் ஒர்க் பண்ணுப்பா, உனக்கு வந்து ஏன் ரெண்டாவது பொண்ணையும் கட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன், ஒரு வருஷத்துலேயே கட்டி கொடுத்த. இப்படி நான் ஆசைப்பட்ட எதையுமே என்னை செய்ய விடாம என்னை ஒரு அடிமை மாதிரி நடத்திக்கிட்டு இருந்த நீ உன் இஷ்டத்துக்கு ஆட்டி வச்சுக்கிட்டு இருந்த. கொஞ்சம் கூட நான் உன் மருமகங்கிற ஒரு மரியாதையே இல்லாம நீ என்னை எப்படியெல்லாம் ஆட்டி வச்ச நல்லா யோசிச்சு பாரு. எனக்கு சம்பளம் ஒழுங்கா கொடுத்தது கிடையாது, என்னை ஒழுங்கா தூங்க விட்டது கிடையாது, உன்னோட எல்லா வேலையும் நான் தான் பார்த்தேன், என்னால உனக்கு நிறைய சொத்து பத்து வந்தது, அதுல 1% எனக்கு ஏதாவது யூசேஜ் இருக்கா? நான் ஆசைப்பட்ட பொண்ணையும் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கல, நீ அதுக்கு அடுத்து தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்ச. பல காரணங்களை சொல்லி என்னை ஒரு அடிமை மாதிரி நடத்தின. என்ன எங்க அப்பாவோட ஆசீர்வாதம், அது போக வந்து அந்த தேவர் இயேசு இருக்கார்ல, அவர் மட்டும் என் கூட இல்லை அப்படின்னா நீ நேரம் என்னை வந்து என்ன பாடுபடுத்திருப்ப, என்னைய கொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி இவர் கோவத்துல பயங்கரமா பேசுறாரு. ஸோ இந்த ஸ்டேஜ்ல இவர் வந்து ஒரு ஒப்பந்தமும் போட்டுக்கிறாரு. என்ன அப்படின்னா, அந்த யக்கோபு இருக்கிறாரு, அவர் வந்து லாபான் கூட ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டுக்கிறாரு. இனிமே இதுதான் டீல், இதை வந்து நீ கரெக்டாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிறாங்க. அது என்ன டீல் அப்படிங்கிறத பார்க்க போறோம். யக்கோபுக்கும் லாபானும் செய்த ஒப்பந்தம். இப்ப நம்ம யக்கோபு கோமா பேசணும்னே நம்ம லாபான் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி இந்த விஷயத்தை எப்படியே விடக்கூடாது, இதை வந்து எப்படியே முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி, சரி வா உட்காரு, முதல்ல நம்ம ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிடணும்னு ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு பேசி முடிவு பண்றாங்க. இங்க பாருப்பா, நீ வந்து என்னோட பொண்ணு எல்லாத்தையுமே கூட்டு போய், இங்க இருக்கிற எல்லாமே எனக்கு சொந்தமானதான், ஆனா இப்போ இது உனக்கு சொந்தம்னு சொல்ற, ஓகே எடுத்துக்கோ போ. ஆனா உன் நாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நீ அங்க போய் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, என் பொண்ணுங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாது, கரெக்டா நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு சில இதெல்லாம் சொல்றாப்புல. சரின்னு சொல்லி இவரும் ஒத்துக்கிறாரு. அதே நேரத்துல இந்த இடத்துல ஒரு கல் குவியலை வந்து ரெடி பண்ணுவோம். அதாவது கல்லை நல்லா குவிச்சு வச்சு ஒரு சின்ன சோறு மாதிரி ரெடி பண்ணிக்குவோம், சரியா? இது வந்து நமக்கு ஒரு நினைவு சின்னமா இருக்கட்டும். ஏன் அப்படின்னா இந்த இடத்தை தாண்டி நானும் உன் கூட வந்து சண்டை போட மாட்டேன், நீ என் கூட வந்து சண்டை போடக்கூடாது, இது எக்காலமா இருந்தாலும் தொடரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. இது வந்து ஒரு நினைவு சின்னமா இருந்து நமக்கு அதை ஞாபகப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த கல் குவியலை வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு பேர் பாத்தீங்க அப்படின்னா கலையோத் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யக்கோபுக்கு பேர் வைக்கிறாப்ல. இந்த ஸ்டேஜ்ல வந்து அவர் சொல்லிடுறாரு, சரி உங்க அப்பா வந்துட்டு மிக சிறந்த வந்து இயேசுவோட பக்தன், அவர் வந்து அவருடைய குழந்தையும் கூட, ஸோ அவர் மேல சத்தியம் பண்ணு அப்படின்னு இவரும் சத்தியம் பண்றாரு நம்ம யக்கோபுக்கும். இங்க பாருங்க, எங்க அப்பா மேலேயே நான் சத்தியம் பண்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து உங்க கூட இனிமேல் பிரச்சனை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி நீங்க சொன்ன எல்லா கண்டிஷனுக்கும் நான் ஓகே சொல்லிடுறேன், நோ ப்ராப்ளம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் ஆக்சுவலி போயிட்டு நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ உடனே இதை சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா அங்கேயே வந்து ஒரு ஆட்டை பலி கொடுத்து எல்லாருக்கும் ஒரு விருந்து வைக்கிறாப்ல. விருந்து வச்சுட்டு எல்லாரையும் சாப்பிட சொல்றாரு. எல்லாரும் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அன்னைக்கு நைட் அங்க தங்கிட்டு நைட் சாப்பாடுலாம் சாப்பிட்டு காலையில எழுந்திரிச்சு திரும்ப ஒரு சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வழி அனுப்புறாரு. தன்னுடைய பேர பிள்ளைகள் தன்னுடைய மகள்கள் எல்லாத்தையும் வழி அனுப்பி அவங்களுக்கு அந்த முத்தமெல்லாம் கொடுத்து கட்டி தழுவி ஆசீர்வாதம் பண்ணி அவங்கள வந்து வழி அனுப்பிச்சு வைக்கிறாப்ல. இப்போ நம்ம யக்கோப் என்ன பண்றாரு அப்படின்னா ஆக்சுவலி அவருடைய தாய்நாட்டுக்கு திரும்புறாரு. அங்க போனா அவருடைய அண்ணன் இருப்பார். யார் இருப்பாரு? ஏசா இருப்பாரு. ஸோ இப்போ ஏசா கூட திரும்ப ஒன்று சேர்றது, ஏசாவுடன் திரும்ப சேருதல் அப்படிங்கிற தலைப்புல போட்டிருக்காங்க. வாங்க அதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம யக்கோப் இருக்கார்ல, இவர் வந்து ஆக்சுவலி அவருடைய நாட்டு வாசல் கிட்ட வந்துட்டாரு. அங்க வந்தோடனே வந்து தேவ தூதர்களை பாக்குறாரு. அவர் ஒரு குகையில இருக்காங்க. ஸோ ஓகே, இந்த இடத்துல வந்து நம்ம தங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கிட்டு அங்க இருக்கிற ஒரு தேவ தூதர்கிட்ட வந்து தூது அனுப்புறாப்புல. இந்த மாதிரி நீங்க எனக்கு வந்து அங்க போகணும், என்னோட அண்ணன்கிட்ட வந்து தூது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படின்னா எஜமானனே உங்க வேலைக்காரன் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவருக்கு கீழே இருக்கிற மாதிரி இவர் சொல்லிக்கிறாரு. ஸோ இப்போ வந்து நான் கிட்டத்தட்ட எங்க லாபான் கூட தான் வந்து இத்தனை வருஷமா இருந்திருக்கேன், அதனால வந்து எனக்குன்னு ஒரு சில வருமானம் இருக்கு, நல்லா ஆட்டுக்குட்டி ஓரளவுக்கு செழிப்பா இருக்கேன், என்னைய ஏத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது அனுப்புறாப்புல. ஏதோ தூது அனுப்புறாப்புல. எப்பயுமே வந்து இந்த ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் மாதிரி அனுப்பும்ல, அந்த மாதிரி அனுப்புறாப்புல ஒரு ஆளை விட்டு. ஆல்மோஸ்ட் இந்த மகாபாரதத்துல கிருஷ்ணர் வந்து எப்படி தூது போவாரோ அது மாதிரி இங்க ஒரு தேவ தூதர் வந்து தூது போயிருக்காரு. இவங்களும் இந்த விஷயத்தை அங்க போய் கன்வே பண்ணிடுறாங்க. ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, இதை கேட்ட ஏசா இருக்காருல, அவர் கிட்டத்தட்ட ஒரு 400 பேரோட கிட்டத்தட்ட ஒரு படம் மாதிரி ரெடி பண்ணி அவர் வந்து அவர் தம்பியை பார்க்கறதுக்காக வந்துகிட்டு இருக்காரு. இது கேட்டோன்னே இவருக்கு அல்லு கலண்டுருச்சு, ஐயோ என்னடா இது 400 பேரோட வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு. ஏன்னா வந்தா அவன் ஒரு முரட்டு பையன், எனக்கு என்னன்னு கொன்னு போட்டுருவானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. சரி இது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, டக்குன்னு இந்த ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு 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 வைப்போம், அது வந்து ஒருவேளை ஏதாவது ஒன்று அட்டாக் பண்ணா கூட டக்குன்னு எல்லாத்தையும் காப்பாற்றி தனியாக கொண்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாத்தையும் பிரிச்சு வச்சுறாரு அதுக்கேற்ற மாதிரி. ஸோ அதே மாதிரி இதே நேரத்தில் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய அண்ணன் வந்து ஒரு இடத்துல கூடாரம் போட்டிருக்காருல, சரி ஓகே என்ன பண்ணுவோம், அவன் வந்து சமாதானப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரங்களை கூப்பிட்டு, இங்க பாருப்பா இந்த ஆடை ஒன்று கொண்டு போ, ஒருத்தன்ட்டு 20 ஆடு, ஒருத்தன்ட்டு 20 கழுதை, ஒருத்தன்ட்டு 20 யானை, இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சு பிரிச்சு வந்து ஒரு 5 இதாக பிரிக்கிறாப்புல. பிரிச்சு ஒவ்வொன்றா அனுப்புறாப்புல. இங்க பாரு இதை கொண்டு போய் உங்க அடிமை கொடுத்தாங்க எஜமானே அப்படின்னு மட்டும் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஒருவேளை என்னை கேட்டால் அவர் பின்னாடி வராரு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு எல்லாத்தையும் இதே மாதிரி சொல்லி அனுப்புறாப்புல. ஸோ அவங்களும் கொண்டு போறாங்க. அதே நேரத்தில் அன்னைக்கு நைட் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எல்லாரும் இருக்கும்போது டக்குன்னு யாருக்கும் தெரியாம எந்திரிச்சு தான் பொண்டாட்டி தான் குழந்தை எல்லாத்தையும் கூட்டிட்டு அங்க இருந்து வந்து ஆத்த கடந்து போறாப்புல. அப்படி போறப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு குழந்தை எல்லாத்தையும் அனுப்புறாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்த அந்த வேலையாட்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக ஒன்றா அனுப்பி ஹெல்ப் பண்றாப்புல. இவரும் யாருக்கு தான் அண்ணன் வந்து தன்னை கொன்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்துல, ஓகேவா, ஏன்னா இவர் வந்து ஒரு அண்ணனை ஏமாத்திருக்காரு. இப்ப இவர் அந்த நதிக்கரையை கடக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த இடத்துக்கு ஒரு தேவதூதர் வந்துடுறாரு. ஸோ அவர் கூட பயங்கரமா சண்டை நடக்குது. சண்டைனா சண்டை, அப்படி ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் விடிய போது அவர் வந்து தேவதூதர் போகணும்னு நினைச்சா கூட இவர் விட மாட்டேங்கிறாரு. ஒருவேளை எங்க இவர் அட்டாக் பண்ணிடுவாரோ அப்படின்னு ஏதோ ஒரு மைண்ட் தாட்ல சண்டை போட்டுட்டு இருக்காரு. நைட்டு முழுக்க சண்டை நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சண்டை முடிஞ்சு ஒரு ஸ்டேஜ் என்ன ஆனா பார்த்தா அவர் டக்குன்னு அவரோட தொடையில ஒரு தட்டு தட்டி அந்த சுளுக்குழுகிற மாதிரி ஒரு இது மாதிரி பண்ணிடுறாரு, சின்ன ட்ரிக் மாதிரி. ஸோ பண்ண உடனே அவர் கேட்கிறாரு, ஏப்பா யாரு நீ, எதுக்காக வந்து என்னை போக விடாம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. நான் என்னோட பேர் வந்து எக்கோப், நான் வந்து உங்களை போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்றாரு. சொன்ன உடனே இங்க பாருப்பா, நீ வந்து கடவுள்கிட்டையும் தேவதூதர்கிட்டையும் நல்லா சண்டை போட்டிருக்க, இனிமே வந்து உன்னை எந்த மனிதனாலையும் வந்து தோக்கடிக்க முடியாது, அதை வந்து நான் ஒரு ஆசீர்வாதமாக கொடுக்குறேன். அதே மாதிரி உன்னோட பேர் வந்து இனிமே எக்கோப் இல்ல, இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறாரு. ஸோ புது பேரா இஸ்ரவேல்னு ஒரு பேர் வச்சுறாரு. யாருக்கு? நம்ம எக்கோப்க்கு. இதுக்கப்புறம் நம்ம எக்கோப்புக்கு என்ன பண்றாரு, ஆட்டோமேட்டிக்கா வந்து எந்திரிச்சு அந்த நதியை கடந்து போறாரு. அப்படி கடந்து போறப்ப அவர் ஒரு மாதிரி நொண்டிக்கிட்டே போறாரு. என்ன அப்படின்னா அந்த தேவன், அதாவது வந்து அந்த தேவதூதர் இருக்கார்ல, இவர் வந்து அந்த தொடையில வந்து சுளுக்குழுவ மாதிரி பண்ணார்ல, ஸோ அதனால அது சரியாம இருக்கிறனால அப்படியே நடந்து போறாப்ல. ஸோ ஆத்த கடந்து போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவருடைய அந்த ஜனங்கள், அதாவது வந்து அவங்களுடைய சமூகத்தை வந்து டெவலப் பண்றாங்க. அதே நேரத்தில் அவரை சார்ந்த யாருமே வந்து தொடக்கறி சாப்பிடாம இருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல அந்த தேவதூதர் வந்து அதை சுளுக்கு வச்சு நிறைய இது பண்ணார்ல, ஸோ அதனால அதை ஒரு தனி இதாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து தொடக்கறிங்கிறது சாப்பிடாமலே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவர் இந்த நதிக்கரையை கடந்து வந்தார்ல, ஸோ கடந்து வந்துட்டாப்ல. அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜ்ல ஒரு நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல அவருடைய அண்ணன் ஏசா வந்துட்டாரு. சரி, நம்ம வந்து தேவதூதர் கூட சண்டை போட்டுட்டோம், எல்லாம் ஓகே தான், ஆசீர்வாதம் வாங்கிட்டோம், இருந்தாலும் வேற வழியில இவன் கூட சண்டைன்னு வந்தா சண்டை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, வேலைக்காரங்க இருக்காங்கல்ல, வேலைக்காரங்க, இவர் வந்து ஒரு வேலைக்காரங்க மூலமா குழந்தை பெற்றிருப்பார்ல, அவங்களெல்லாம் முன்னாடி நிப்பாட்டி வச்சுட்டு இவர் கல்யாணம் பண்ண பொண்டாட்டிகளை பூரா பின்னாடி நிக்க வைக்கிறாரு. நிக்க வச்சுட்டு என்ன பண்றாருன்னா, இவர் முதல்ல போறாரு, ஒரு வேளை என்னை கொண்டுட்டா உங்களை கொல்லட்டும், நீங்க எல்லாம் எஸ்கேப் ஆகி ஓடிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது மாதிரி பிளான் பண்ணிட்டு போறாப்ல. ஸோ அங்க போனா டோட்டலா மாறிடுச்சு. என்னன்னா அவங்க அண்ணன் வரவும் டப்புன்னு கட்டி பிடிச்சி, தம்பி இவ்வளவு நாள் எங்கடா போன அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாச மலையை பொழியிறாரு. அப்பதான் புரியுது இவருக்கு, நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம், அண்ணன் வந்து நம்ம மேல இன்னும் பாசமா தான் இருக்காரு அப்படிங்கிறது. இவரும் அவருடைய பாசத்தெல்லாம் காட்டிட்டு, சரி வாடா நம்ம வீட்டுக்கு போலான்னு கூப்பிட்றப்ப, இல்லனே நான் வந்து ரொம்ப டயர்டா இருக்கேன், அதே நேரத்தில் என் கூட வந்தவங்களும் டயர்டா இருக்காங்க, நீ வந்து முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வர்றேன் அப்படிங்கிறாரு. அவர் என்னடா எப்படி சொல்ற, ஒன்றும் பிரச்சனை இல்லடா, வாடா நானும் கூட வரேன்டா அப்படின்றப்ப, அதெல்லாம் வேணானே இருக்கட்டுனே அப்படின்னோடனே, சரி ஒன்று செய்யறேன், என்கிட்ட இருக்கிற ஒரு 10-15 பேரை இங்கே விட்டு போற உனக்கு பாதுகாப்புக்கு, அவங்க ஒரு கூட வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் இவர் வந்து அதுக்கு அக்செப்ட் பண்ணல, வேணானே இருக்கட்டும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, ஆக்சுவலி இவர் வந்து கானான் தேசத்தை யாரு, ஏசா வந்து கானான் தேசத்தை நோக்கி போயிடுறாப்ல. ஏன்னா அவங்க அப்பா வாழ்ந்த இடத்துக்கு போயிடுறாரு. ஆனா தம்பி என்ன பண்றாருன்னா, அண்ணன் போன அந்த கானான் தேசத்துக்கு போறதுல அதுக்கு பக்கத்துல இருக்கிற இன்னொரு தேசத்துக்கு போய் அங்க ஒரு இடத்த விலைக்கு வாங்கி அந்த இடத்துல வந்துட்டு ஒரு கூடாரத்தை அமைச்சு அங்க வாழ ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்தோட பேர் வந்து சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவர் அங்க போய் அங்க ஒரு இடத்த விலைக்கு வாங்கி அங்கெல்லாம் இருந்து அவர் பாட்டுக்கு செட் பண்ணி இருந்துகிட்டு இருக்காரு. லைஃப் ஓரளவுக்கு ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நான் காணொலியை இதோட முடிச்சிருவோம். நாளைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயத்தை நீங்க பார்க்க போறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே மக்களே, நன்றி.